இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அனிமல்ஸ்லேருந்து அதோடைய லாங்குவேஜை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அனிமலுடைய லாங்குவேஜை நம்ம வந்து ஹியூமன் லாங்குவேஜாக வந்து மாற்ற முடியும். அதற்கான ஆராய்ச்சிகள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சிறந்த முயற்சியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதற்கான இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெட் லவ்வராக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து ஒரு நாய் வளர்க்குறீங்க அல்லது வந்து ஒரு பூனை வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டார்கெட்டட் அனிமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது அதோடைய வாய்ஸ், அதோடைய பாடி லாங்குவேஜ், அது எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் கலெக்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா வச்சுருக்காங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு நாய் வந்து குறைக்குது அப்படின்னா அந்த நாய் வந்து ஒரு மனுஷங்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஹியூமன் லாங்குவேஜாக வந்து மாற்ற முடியும். அதைத்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சியிலையும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாருங்கள். இந்த முயற்சியில் கூகுள் நிறுவனம் மட்டும் இல்லைங்க, கூகுள் நிறுவனத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்கக்கூடிய பைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனமும் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ முயற்சி மூலமாக வந்து ஒரு அனிமல்ஸுடைய சவுண்டை வந்து ஹியூமன் லாங்குவேஜாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறதுக்காக வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பேட்டன் ரைட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. யாருமே பண்ண முடியாத மாதிரி பார்த்தீங்கன்னா பேட்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து ஃபைல் பண்ணியிருக்கு. இந்த ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு அனிமல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எப்படி வந்து சவுண்ட் விடுது, அதே மாதிரி வந்து அதோடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்குது, அதோட பிஹேவியர் வந்து எப்படி இருக்குது, அதோட எமோஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேப்சர் பண்ணி வந்து அது வந்து மனுஷங்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பகுத்தாய்வு பண்ணுறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தா தெரியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். For any pet animal owners பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக வந்து ஒரு நாய் வந்து ஊழிடும் பொழுதோ அது குறைக்கும் பொழுதோ டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள் அதை சொல்ல வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத யார் வேணால் அறியறதுக்காக வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸை வந்து பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஒரு சின்ன பிறந்த ஒரு பப்பியாக இருந்தால் கூட அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத இந்த ஏஐ டெக்னாலஜி மூலமாக நம்ம வந்து கண்டறிய முடியும். தற்பொழுது இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது ரிசர்ச் பேஸ்லேயே இருப்பதாகவும் இதில் வந்து லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த பேட்டன் அப்ளிகேஷன் அவங்க ஃபைல் பண்ணதுலேருந்தே நமக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து அவருடைய ஸ்போக் பர்சன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக ஃபியூச்சரில் இதுக்குன்னே தனியாக ஒரு ஆடியன்ஸ் வந்து கிரியேட் ஆவாங்க. அது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸாக வளர்ந்து வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியுது. 2014 ஸ்காண்டினேவியன்ஸ் ரிசர்ச் லேப் வந்து 18.7 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு ஆராய்ச்சிக்காக மட்டுமே, ஒரு டிவைஸை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அந்த டிவைஸ் பேர் பார்த்தீங்கன்னா நோ மோர் ஹூப் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த டீம் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த ப்ராஜெக்டுக்காக பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து வருங்காலங்களில் நிறைய வந்து ஆராய்ச்சிகள் வந்து தொடரப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வெளியே இருந்த ஒரு ஆர்டிக்கல் பற்றி பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதுவும் கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வந்து அந்த ஆர்டிக்கல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா அதிகமான விலங்குகள் வந்து எப்படி மனுஷங்களோட கம்யூனிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து பார்ப்பதன் மூலமாக, அது கேட்பதன் மூலமாக, அதே மாதிரி தொடு உணர்வு மூலமாக, அதுக்கப்புறம் கெமிக்கல் சிக்னல்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் பண்ணுறதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் ஒரு பெட் லவராக இருந்தீங்கன்னா இந்த ஏஐ டெக்னாலஜி வளர்வது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அல்லது பிடிக்கலையா, இதை பற்றிய விஷயத்தை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண முடியும். பாய்.